அதாவது மலச்சிக்கல் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ண? ஏன்னா மலச்சிக்கல் ஒருத்தருக்கு இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மலச்சிக்கல் எனக்கு சுத்தமாக கிடையாது, நல்லா மலம் வெளியேறது வந்து ரொம்ப தாராளமாக ரொம்ப வேகமாகவே வெளியேறும், அதில் எந்த தடையுமே கிடையாது, தினமும் இருமுறை வெளியேறுது அப்படின்னாலே உடல் பருமன் இல்லாமல் போயிடும், உடம்புல நோயும் குறைஞ்சிரும். அப்போ இயற்கையாக அந்த மலம் கழியணும். நம்ம வந்து இயற்கையாக ஒரு நாளைக்கு 2 வாட்டி கழியணும். நம்ம மலம் கழிக்க முடியல, மலச்சிக்கல் இருக்குதுன்னு சொல்லி இனிமா கேன் பயன்படுத்துறதுலாம் ஒரு செயற்கை ஒரு நல்ல தீர்வு கிடையாது. ஆனால் ஒரு தற்காலிக தீர்வுன்னு வேணால் வச்சுக்கலாம். ஆனால் அதை ஒரு நிரந்தர தீர்வாகலாம் ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் இயற்கையாக மலம் கழியணும், நல்லா வேகமாக. அங்கே அந்த மலக்குடலுக்குள்ளே மலம் தேங்கவே கூடாது, டக்கு டக்கு வேகமாக கழியணும். ஒரு வாரத்தை டெய்லி ரெண்டு வேளை அந்த மாதிரி கழியணும். அப்போ மலச்சிக்கல் இருக்கவே கூடாது. இருந்துட்டாலே உடல் பருமன் இல்லாமல் போயிடும், உடம்பு வந்து நல்லா அழகாக மாறிடும், உடலில் நோய் இருக்காது. இப்படி பல பல நன்மைகள் ஏற்பட்டுவிடும். மன அழுத்தம் இருக்காது, தலைவலி இருக்காது, உடம்பு அதிகப்படியாக உஷ்ணம் ஏற்படாது. அப்போ என்ன பண்ணணும்னா மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உளவியல் ரீதியான மருத்துவம் ரொம்ப ஒன்று தேவை. எப்படின்னா ஒரு பிடித்த வாழ்க்கையை நீ வாழணும். ஒரு பிடித்த ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக அதற்கு ரொம்ப முக்கியம். உனது கணவன் அல்லது உனது மனைவி உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும். அது ரொம்ப முக்கியமான தகுதி. மலச்சிக்கல் இல்லாமல் வாழ்வதற்கு கணவனோ மனைவியோ உனக்கு, அதாவது நீ ஒரு ஆணாக இருந்தால் உனது மனைவி உனக்கு ரொம்ப பிடித்தவராக இருக்க வேண்டும். உன மனைவிக்கும் உனக்கு ஒன்றை ரொம்ப பிடிச்சிருக்கணும். அது மாதிரி ஒரு பெண்ணாக இருந்தால் உனது கணவனே உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும், உன் கணவனுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கணும். இது பிடித்த ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, ரொம்ப மலச்சிக்கல் இல்லாமல் வாழ்வதற்கு. அப்புறம் வந்து பகிர்ந்து உண்பதில் ரொம்ப ஆர்வம் காட்டணும். பகிர்ந்து உண்பதில் 4 பேருக்கு உணவு கட்டுப்பாடு என்பது தேவை. உணவு கட்டுப்பாடு தேவை, உடற்பயிற்சி தேவை. உடற்பயிற்சி ஒரு எளிதான ஒரு உடற்பயிற்சி செய்தாலே போதும். உணவு கட்டுப்பாடு தேவை. எந்த உணவை சாப்பிட்டா நோய் வராதோ அந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். அப்புறம் வந்து பகிர்ந்து உண்பதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கணும். பகிர்ந்து உண்பது, அதாவது நீங்கள் யாருக்கும் கொடுத்து சாப்பிட்றதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கணும். நீங்கள் மட்டும் சாப்பிட்டா போதும். கொடுத்து சாப்பிட்றதுல சிலருக்கு ஆர்வமே இருக்காது, கூச்சம் கூட போடுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் அதை வந்து ரொம்பவும் போல்டாக பண்ணணும். நீங்கள் ஒரு விருந்தினரோ நண்பர்கள் மத்தியில் இருக்கும்போதோ நீங்கள் அவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுல போட்டி போடணும். அவங்களும் போட்டி போடுவாங்க, நீங்களும் நான் கொடுக்குறேன் செலவுக்கு, டீ காசோ இல்லை ஏதோ ஒன்று சாப்பிட்றதுக்கான செலவு, அல்லது அவங்களுக்கு இந்த ஒரு உணவு உங்கள் கையில் இருக்கிற உணவு கொடுக்கறது, அதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கணும், தாராளமாக இருக்கணும். இருந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் பிரச்சனைங்கிறது வரவே வராது. இது அதாவது உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, அப்புறம் பிடித்த ஒரு வாழ்க்கை துணை, ஒரு பிடித்த ஒரு கணவன், பிடித்த ஒரு மனைவி, ஒருவருக்கொருவர் காதலிக்கின்ற ஒரு வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை, காதலர்களாக இருக்கின்ற ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, இது ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து பகிர்ந்து உண்ணுகிற ஒரு நடைமுறை, நல்லா பகிர்ந்து உண்ணணும். பிறருக்கு கொடுத்து சாப்பிடுவதில் ஆர்வம் காட்டணும். பிறருக்கு கொடுத்து சாப்பிடுவதில் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம், உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். அப்படி உணவு கட்டுப்பாட்டை அடிப்படையாக கொண்டு நீங்கள் சாப்பிடுகிற நல்ல உடலுக்கு ஆரோக்கியம் தருகிற உணவுகளை பிறருக்கு கொடுத்து சாப்பிடுவதில் ஆர்வமாக இருக்கணும். இவ்வளோ விஷயம் இருந்துட்டாலே போதும், மலச்சிக்கல்ங்கிறது உங்களுக்கு இருக்கவே தெரியாது. நல்ல மலச்சிக்கல் ஏற்படவே ஏற்படாது. உணவு நல்லா செரிமானமாகும். உணவு நல்லா செரிமானமாகி மலச்சிக்கல் என்பது இல்லாமல் போகும்போது உடல் பருமன் குறைஞ்சிரும். உடல் பருமன் வந்து ஈஸியாக குறைஞ்சிரும். அப்புறம் உடம்புல ஏதாவது நோய் இருந்தாலும் குணமடைஞ்சிரும். இந்த விஷயங்களை நான் இப்போ சொன்ன விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்.